money plant நாட்டிட்டு இருக்கோம். money plant வந்து மூன்று விதமாக நாட்டிக்கோம். இங்கே ஊற்றுங்கம்மா, இதுக்கு ஊற்றுங்க. எண்டக்குள்ளே தண்ணி ஊற்றுறாரு. ஆ போதும்மா, போதும் போதுங்க. அதுக்கு ஊற்றக்கூடாது, இதுக்கு ஊற்றுங்க. ம் போதும் போதும்மா. இது ஒரு மாதிரி ஒரு சட்டியில் வச்சு உரிமட்டை வச்சு கீழே தும்பெல்லாம் போட்டு இது ஒரு மாதிரிக்கு நாட்டினோம். ஒரு ஒரு இதில் இது வந்து ஒரு மாதிரிக்கு money plant. இது வந்து எப்படின்னு சொன்னால் இது கோழி உரம் போட்டு, கோழி உரம்னா கோழி இதுக்கு தேங்காய் தும்பு கோழி உரம் போட்டு இதை வந்து நாட்டிக்கும். ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து இப்படி தண்ணியில் போட்டு இப்படி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து கடைசியாக பார்ப்போம், ஃபைனலி லுக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி 1 மாதத்துக்கு பிறகு பார்க்கலாம் ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ கொண்டு இதெல்லாம் கொண்டு இது வைக்க போகிறேன்னு சொன்னால் இப்போ தான் நாட்டினேன். வெயிலில் வச்சோம்னு சொன்னால் வாடிடும், சேர்த்துரும். அதில் ஒரு நல்ல இணல்ல நல்ல கூலான இடத்துல கொண்டு போய்ட்டு வைக்க போகிறோம். நானும் மகனும். மகன் தூக்கிட்டு வாங்கம்மா, அதை வா இங்கே இங்கே கீழே போட்டுக்கூட அப்படியா இதுக்குள்ளே வைங்கம்மா. அச்சு புதுசாக நிமித்தி வைக்கணுமா? இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்கலாம், கேட்பீங்க, பரவாயில்ல. நம்மளுக்கு ஒரு புள்ள இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்கிறான்ல, அதான் ஒரு மெமரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. வாங்க, இதையும் கொண்டு போய் ஒரு நல்லா வச்சுருவோம். சரியாம்மா? எங்கே இப்படி ஓரமாக வைங்க, சைடில் நல்லா கிட்ட வைங்க தங்க.
கிட்ட
இப்படி வைக்கணுமா? அப்போ தான் எண்ணெய் அழகாக வரும். மற்றது அது போத்தல் தூக்குங்க.
இதுக்கிட்ட இருக்கா? இப்படி புரியுது.
உள்ளே கொண்டு போயிட்டு கிச்சனில் வைப்போம். சரியா?
ஆ.
கிச்சனில் ஜன்னலில் கொண்டு வைப்போம்.
ஜல்ல வைக்க
சி அங்கெல்லாம் வைக்கிறதில்ல. இப்படி உங்களுக்கு எட்டாவது இப்படி வச்சா அழகாக இருக்கும், நல்லா இருக்குல்ல? இப்படி ஒன்று வச்சுக்கோ. மூன்று செட் பண்ணி மூன்று இடத்தையும் வச்சுக்கோ. மூணில் வந்து எப்படி அழகா அந்த எது ஃபஸ்ட்டுக்கு நல்லா வளருது அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். இன்ஷால்லா நீங்களும் money plant வைங்க, கிடைச்சா money plant வைங்க, நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளே வைக்கக்குள்ள பசந்த அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நாள் ஆச்சு நான் அந்த மணி பிளான்க்கு முன்னாடி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சேன். ஆனால் சாவடிச்சிட்டாங்க வீட்டில். அதனால் இது நான் தேடினேன் எங்கே கிடைக்கும், நேசரியிலன்னா நிறைய பார்த்தீங்க கிடைக்குமா, கிடைக்கவே இல்லை, தேடாத இடமே இல்லை. இது பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளைகிட்ட வாங்கி money plant கேட்ட 2 நாள் அப்போ அந்த பிள்ளை சொன்னிச்சு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு கூப்பிட்டு தந்துச்சு. அதால் என்ன செஞ்சேன், அப்படியே நான் செத்து போயிருங்கள ஒன்று வச்சா அதை மூண்டை பிரிச்சு மூன்று விதமாக நாட்டி வச்சிங்க. எது நல்லா வளருது அப்படின்னு பார்த்துட்டு இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு money plant கிடைச்சா வச்சு பாருங்கள். வீட்டுக்குள்ளே வச்சா பசந்தாக இருக்கும், கொடி எடுத்து விட்டா நல்லா இருக்கும். அதுக்காண்டி மணி பிளானை பற்றி உங்களுக்கு ஏதாவது சரி தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து money plant யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் money plant. வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே படர விட்டு நல்லா இருக்கும்ல. அதில் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் வச்சுருக்கோம். இன்ஷால்லா பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலி லுக் வந்து 1 மாதம், ஒரு மாதத்துக்கு பின்னாடி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஷால்லா. Okay, thank you, bye guys.